ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ. சுப்ரபாதம். துயிலெழுப்புதல். Yenthai Ramanujamuni Kainkarya Sabha திருமுற்றத்து அடியார் குழாங்களுக்கு கைங்கரிய சபா சார்பாக அநேக மங்களாசாசனங்களை தெரிவித்துக் கொள்கிறோம். திருவாலன் திருப்பதிகளுள் முதல் திருப்பதியான திருவரங்கம் பெரிய கோவில் தொடர்புடைய முக்கியத்துவம் வாய்ந்த 108 இடங்கள்.
கைமான மழகளிற்றை கடல் கிடந்த கருமணியை மைமான மரதகத்தை மறையுரைத்த திருமாலை எம்மான எனக்கென்னுமினியானை பரிகாத்தவம்மானை யான் கண்டது அணிநீர் தென்னரங்கத்தே.
தெற்கு உத்திரவீதி பல்லவராயன் மடம் என்னும் ஸ்ரீ மணவாள மாமுனிகள் சந்நிதி, ஸ்ரீ கந்தாடை ராமானுஜமுனி மடம். விக்கிரமன் திருச்சுற்றில் தெற்கு உத்திரவீதியின் கிழக்கு பக்கம் வடக்கு நோக்கி அமைந்த பூமருவி புள்ளினங்கள் புள்ளரையன் புகழ் குழரும் புனலரங்கமாம் திருவரங்கத்தில் அழகிய மணவாளனாம் திருவரங்கேசன் மிகவும் ஈடுபட்ட மகான் வாழ்ந்த இடம். ஆம், இதுவே உபதேச ரத்னமாலை, திருவாய்மொழி நூற்றந்தாதி, ஆர்த்தி பிரபந்தம், யதிராஜ விம்சதி போன்ற பல நூல்களை அருளிச் செய்த ஈடு 36,000 பெருக்கர் திருவாய்மொழி பிள்ளைக்கு பின்னர் குரு பரம்பரையில் இடம்பெறும் யதீந்திர பிரவணராம் பெரியஜீயர் ஸ்ரீ மணவாள மாமுனிகள் எழுந்தருளியிருந்த பரமபதித்த திருமாளிகையான பல்லவராயன் மடம் என்னும் ஸ்ரீ மணவாள மாமுனிகள் சந்நிதியாகும்.
రంగ రంగ రంగపతి రంగநாథ.
ஸ்ரீ மணவாள மாமுனிகள் பரமபதித்த தீர்த்த தினமான மாசி கிருஷ்ண துவாதசி அன்று திருவரங்கேசன் தாம்பூலம் கண்டருள்வதில்லை. ஸ்ரீ மணவாள மாமுனிகள் காலக்ஷேபம் செய்த இடமான அவரது ஆச்சாரியர் ஸ்ரீசைலேசர் எனும் திருவாய்மொழிப்பிள்ளை பெயரில் அமைந்த திருமலையாழ்வார் காலக்ஷேப மடம். இதில் ஸ்ரீ மாமுனிகள் அமர்ந்து காலக்ஷேபம் செய்த இடத்தே ஒரு தூணில் அமைக்கப்பட்டுள்ள அவரது திருவுருவச் சிலை. இந்த திருமாளிகையில் மாமுனிகள் அமுது செய்ய பயன்படுத்திய அந்த பிரசாதம் தொட்டி பிரசாதம் என அழைக்கப்பட காரணமான கல் தொட்டி என்னும் கல்பாத்திரம். இந்த திருமாளிகையில் ஸ்ரீ கோயில் கந்தாடை அண்ணனுக்கும் ஸ்ரீ உத்தம நம்பிக்கும் பரம பாகவதையான சடகோப கொற்றி என்னும் அம்மையாருக்கும் ஸ்ரீ மணவாள மாமுனிகள் திருப்பள்ளி பலகையிலே தமது ஆதிசேஷ ரூபத்தில் சேவை சாதித்த இடம்.
ஸ்ரீ மணவாள மாமுனிகளின் சேஷாவதார சேவையினை இந்த சந்நிதியின் மேல்பாகத்தில் உள்ள ஜன்னல் வழியே சேவிக்கலாம். இங்குள்ள சுவரில் ஸ்ரீ உத்தம நம்பிகளும் ஸ்ரீ கோயில் கந்தாடை அண்ணனும் ஸ்ரீ மணவாள மாமுனிகளின் சேஷாவதார சேவையினை சேவிக்கும் சித்திரத்தையும் சேவிக்கலாம். இந்த சந்நிதியில் சித்திர ரூபத்திலும் தமது அனுஷ்டான செம்பான திருக்கை செம்பின் அளவிற்கே அமைக்கப்பட்ட திருமேனியுடன் உற்சவராயும் வடக்கு நோக்கி காட்சியளிக்கும் ஸ்ரீ மணவாள மாமுனிகள் மற்றும் ஸ்ரீ மணவாள மாமுனிகளின் பொன்னடியாம் செங்கமலப்போது எனும் திருவடி நிலைகள். இந்த சந்நிதியில் ஸ்ரீ மணவாள மாமுனிகளின் திருநட்சத்திரமான ஐப்பசி மூலத்தன்று பெரிய பெருமாள் திரு சந்நிதியிலிருந்து பெருமாள் பகுமானமாக திருப்பரிவட்டம், மாலை, சந்தனம், தாம்பூலம் ஆகியன வாத்தியங்களுடன் பெரிய பெருமாளின் அர்ச்சகர் மணியக்காரர் புடைசூழ தோசை, சாதம் போன்ற அலங்காரங்களுடன் வந்து பெரிய பெருமாளின் அர்ச்சகர் ஸ்ரீ மணவாள மாமுனிகளுக்கு அமுது செய்வித்த பின்னர் கோஷ்டி நடைபெறும். அதுபோன்றே ஸ்ரீ மணவாள மாமுனிகளின் தீர்த்த தினமான மாசி கிருஷ்ண துவாதசி அன்றும் மேலே கூறிய அனைத்தும் இங்கு நடைபெறும். ஸ்ரீ மணவாள மாமுனிகளின் சீடராகிய பெரிய பெருமாள் தமது ஆச்சாரியராகிய ஸ்ரீ மணவாள மாமுனிகளுக்கு இவற்றை செய்து வைப்பதாக ஐதீகம். ஸ்ரீ மணவாள மாமுனிகளின் திரு சந்நிதி கைங்கரியங்களையும் நித்திய திருவாராதன கைங்கரியங்களையும் ஸ்ரீ மாமுனிகளின் பூர்வாசிரம பேரர் ஜீயர் நயினார் வம்சாவளியினர் சிறப்பாக செய்து வருகின்றனர். இவர்கள் திருவரங்கம் திருக்கோயில் தீர்த்தக்காரர் மரியாதைகளும் பெற்று வருகின்றனர். இந்த சந்நிதிக்கு சற்றே மேற்கே வடக்கு நோக்கி அமைந்துள்ள திருமலையிலிருந்து திருவரங்கத்திற்கு எழுந்தருளி திருவரங்கத்தில் பல கைங்கரியங்களை செய்த ஸ்ரீ கந்தாடை ராமானுஜமுனி மடம். சாளுவ மன்னன் வீர நரசிங்கராயரின் தமையனரான ராமராஜா ஆஞ்சநேய உபாசகர், இரும்பை பொன்னாக்கும் சித்தி பெற்றவர். இராமபிரான் திருவுருவம் பொறித்த பொற்காசுகள் பெற்றவர். கோயில் கந்தாடை அண்ணனை ஆசிரயித்து ஸ்ரீ கந்தாடை ராமானுஜமுனி ஆனார். திருமலையிலிருந்து திருவரங்கம் வந்த இவர் கோயில், திருமலை, பெருமாள் கோயில் உள்ளிட்ட பல திவ்ய தேசங்களில் இராமானுச கூடங்களை நிறுவினார். பிள்ளை உறங்காவில்லிதாசரைப் போலவே எப்போதும் கத்தியும் கையுமாக இருந்து ஸ்ரீ நம்பெருமாளின் திருமேனி காவல் செய்தார். இந்த மடம் இருக்கும் இடம் எம்பெருமானாரின் அந்தரங்க சீடரான எம்பெருமானார் இவரது ஸ்பர்சத்தாலே காய சுத்தி பண்ணிக்கொண்ட பெருமைக்குரிய பரிசுத்தரும் இராமானுஜ ஸ்பர்ஷவேதியுமான பிள்ளை உறங்காவில்லிதாசரும் அவரது மனைவி பொன்னாச்சியாரும் வாழ்ந்த இடமாகும். இங்கு தெற்கு பக்கம் உள்ள வடக்கு நோக்கிய சந்நிதியில் ஸ்ரீ ஸ்ரீனிவாச பெருமாள் மூலவராகவும் உபயநாச்சியாருடன் ஸ்ரீ நம்பெருமாள், ஸ்ரீ ஸ்ரீனிவாசன், ஸ்ரீ நர்தனகிருஷ்ணன், ஸ்ரீ நம்மாழ்வார், ஸ்ரீ உடையவர் ஆகியோர் உற்சவர்களாகவும் வடக்கு நோக்கி சேவை சாதிக்கின்றனர்.
இந்த சந்நிதியின் முன்மண்டபத்தில் வடமேற்கே உள்ள தூணில் கிழக்கு பக்கம் ஸ்ரீ பெரிய பெருமாளின் திருக்கண்ணோக்கத்தை பெறுவதற்கு முன்னரே எம்பெருமானாரது ஞானக்கண்ணுக்கு இலக்காகிவிட்டவரும் உடையவரின் எல்லையற்ற அபிமானத்திற்கு பாத்திரரானவருமான எம்பெருமானின் குணங்களை கேட்ட உடனேயே காலாழும் நெஞ்சழியும் கண்சுழலும் மகாமதியான 12 திருமண்காப்புகளை எழுதி அணிந்த வைஷ்ணவத்துவமின்றி அடியார்க்கு ஆட்பட்டிருக்கும் எல்லை நிலை வைஷ்ணவத்துவம் மிக்க பிள்ளை உறங்காவில்லிதாசரும் வடக்கு பக்கம் அவரது மனைவி பொன்னாச்சியாரும் சேவை சாதிக்கின்றனர். ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹா. ஆழ்வார் எம்பெருமானார் ஜீயர் திருவடிகளே சரணம். ஜீயர் திருவடிகளே சரணம். ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹா. எந்தை ராமானுஜமுனி கைங்கரிய சபாவில் ஆழ்வார்களின் 4000 திவ்ய பிரபந்தம் மற்றும் ஆச்சாரியர்களின் ஸ்தோத்திரங்கள் சந்தை முறையிலும் மேலும் பஜன் மற்றும் யோகா வகுப்புகளும் இணைய வழியில் இலவசமாக கற்றுத்தரப்படுகிறது. மேலும் விவரங்களுக்கு 9500843698 என்கிற கைபேசி எண்ணிற்கு தொடர்பு கொள்ளவும். ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ. ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ. பஞ்சாங்க ஸ்ரவணம். ஸ்ரீ கோவிந்த கோவிந்த கோவிந்தः. அஸ்ய ஸ்ரீ பகவதாः மகாபுருஷஸ்ய ஸ்ரீ விஷ்ணோராஜ்ஞயா பிரவர்த்தமானஸ்ய ஆத்ய பிரம்மணः த்விதீயபரார்த்தே ஸ்ரீ ஸ்வேதவராஹ கல்பே வைவஸ்வதமன்வந்தரே அஷ்டாவிதும்சதி தமே கலியுகே பிரதமே பாதே ஜம்பூத்வீபே भारतवर्षे भरतकण्ठे मेरोः दक्षिणे पार्श्वे अस्मिन् वर्धमाने व्यवहारिहे षष्ट्याः संवत्सराणां मध्ये विश्वावसूनाम संवत्सरे दक्षिणायने कृष्णपक्षे वर्षऋतौ कन्यामासे सप्तम्याम् अस्यां शुभतिथौ इन्दुवासरयुक्तायाम् आर्द्रानक्षत्रयुक्तायां श्रीविष्णुयोग श्रीविष्णुकरण शुभयोग शुभकरण एवं गुण विशेषेण विशिष्टायाम् अस्यां शुभतिथौ श्रीभगवताज्ञया भगवत्कैङ्कर्यरूपम् अद्य करिष्ये। ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ. ஆழ்வார் எம்பெருமானார் ஜீயர் திருவடிகளே சரணம். ஜீயர் திருவடிகளே சரணம்.